ஆட்சியிலே புதுமை செய்த அனைவரின் மனதில் இன்று ஆட்சி செய்த உத்தமரு, நல்ல ஆட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராசர் காமராசர் தான். நல்ல காமராசர் காமராசர் தான். ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதான். நல்ல ஆட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராசர் காமராசர் தான். நல்ல காமராசர் காமராசர் தான். கல்வி கூட மதிய உணவும் சீருடையும் கூட தந்து ஊரு மெச்ச வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமரு. கல்வி கூட மதிய உணவும் சீருடையும் கூட தந்து ஊரு மெச்ச வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமரு. படிக்காத மேதை என்று பேரெடுத்த சிங்கம்தான். நேருவும் காந்தியும் காட்டும் வழி நின்றவர்தான். பெருந்தலைவரே நீர் வேணும் மீண்டும் மீண்டும் ஆளத்தான். ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதான். நல்ல ஆட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராசர் காமராசர் தான். நல்ல காமராசர் காமராசர் தான்.
பேப்பர்ல போடுறதுக்கு
அணைகளோடு பாலமும் தொழிற்சாலையோடு வேலையும் செய்து தந்த முதல்வரே கர்ம வீரர் நீங்கள்தான்.
பெஸ்ட் போட்டோ எதுவோ அது கூட எனக்கு.
அணைகளோடு பாலமும் தொழிற்சாலையோடு வேலையும் செய்து தந்த முதல்வரே கர்ம வீரர் நீங்கள்தான். நேர்மையோடும் தூய்மையோடும் ஆட்சி செய்த தங்கம்தான். சிவகாமி குமாரசாமியும் பெற்று தந்த வைரம்தான். பெருந்தலைவரே நீர் வேணும் மீண்டும் மீண்டும் ஆளத்தான். ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதான். நல்ல ஆட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராசர் காமராசர் தான். நல்ல காமராசர் காமராசர் தான். நல்ல காமராசர் காமராசர் தான். நன்றி.